எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales பார்த்தீங்கன்னா Sonalika 740ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வாங்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Sonalika 740 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2005 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு நார்மல் பிரேக்கோட வருது. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 40 ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கிர்பாஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டி நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. செல்ஃப் கண்டிஷனு, பேனட்டு, மெர்க்காடு எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இல்லைங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. எஃப்சி உங்களுக்கு எக்ஸ்பீர் ஆகிட்டுங்க. வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2005ங்க. வண்டியில் என்னென்ன யூசேஜ்க்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்சன் இன்ஜின் இருக்கிறதுனால நல்லா உங்களுக்கு பெட்டர், உங்களுக்கு நல்ல மைலேஜ் தருங்க. நல்ல ஒரு இழுவைத்திறன் கூடிய வண்டிங்க இந்த DI 740 Sonalika. Route மறிச்சு யூஸ் பண்ணுறவங்க, டன்னி டேங்க் யூஸ் பண்ணுறவங்க, உழவுக்கு யூஸ் பண்ணுறவங்க, 9 ஒத்து கலப்பை எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாங்க. அந்தளவுக்கு நல்லா உங்களுக்கு வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும். இந்த Sonalika DI 740 இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு உங்களுக்கு 1,29,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.